தி மெட்ராஸ் ரெஜிமெண்டின் 16ஆம் படைப்பிரிவில் பணிபுரிந்த ஓய்வு பெற்ற முன்னாள் இராணுவ வீரர்களின் சந்திப்பு மதுரையில் நடைபெற்றது. மதுரை செல்லூர் பகுதியில் உள்ள தனியார் மண்டபத்தில் தி மெட்ராஸ் ரெஜிமெண்டின் 16ஆம் படைப்பிரிவில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற முன்னாள் இராணுவ வீரர்களின் சந்திப்பு நடைபெற்றது. இந்த 16ஆம் படைப்பிரிவில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற முன்னாள் இராணுவ வீரர்கள் ஏராளமானோர் இந்த 8வது பொதுக்கூட்டத்தில் தங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் படைவீரர் நலத்துறை நிர்வாக இயக்குநர் அண்ணாதுரை உள்ளிட்ட நிர்வாகிகள் பங்கேற்று தங்களது அனுபவத்தை பற்றியும் தி மெட்ராஸ் ரெஜிமெண்டின் 16ஆம் படைப்பிரிவு செயல்பாடுகள் குறித்தும் எடுத்துரைத்தனர். தொடர்ந்து முன்னாள் இராணுவ வீரர்கள் தங்களது பணிக்காலத்தில் நடந்த நிகழ்வுகள் குறித்து பேசியும் புகைப்படங்கள் எடுத்துக்கொண்டும் தங்களது அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர்.
வணக்கம். இன்னைக்கு மதுரையில் எக்ஸ் சர்வீஸ் மேன் இந்தியன் ஆர்மியினுடைய காலாட்படையைச் சேர்ந்த 16 மெட்ராஸ் ஒரு ரீயூனியன் நடந்துகிட்டு இருக்கு. 16 மெட்ராஸ் அப்படிங்கிறது மெட்ராஸ் ரெஜிமெண்ட்னுடைய ஒரு பிரிவு. மெட்ராஸ் ரெஜிமெண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து சவுத் இந்தியன் ட்ரூப்ஸ், தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகாவை சேர்ந்த ட்ரூப்ஸ் மிக்ஸ் ஆன ஒரு பெட்டாலியன். இந்த ட்ரூப்ஸ் சண்டைக்கு போகணும்னாலும் சரி, பீஸில் இருக்கணும்னாலும், ட்ரைனிங்கில் இருக்கணும், எல்லாம் ஒன்றா இருப்பாங்க. இதில் சேர்ற ஒரு ஜவான் இதே யூனிட்ல சர்வீஸ் பண்ணிட்டு ரிட்டையர் ஆயிடுவார். மேக்சிமம் 32 வருஷம். அப்போ இவங்கெல்லாம் அந்த யூனிட்ல சர்வீஸ் பண்ணதுனால, அந்த சுக துக்கங்களை பகிர்ந்துக்கிட்டு இருந்ததுனால இவங்க அவங்களுடைய பாண்டேஜ் அவங்களுக்கு போகாது. பென்ஷன் ஆனா பிறகு அவங்ககிட்ட அந்த பாண்டேஜ் இருக்கும். அந்த பாண்டேஜை கீப் அப் பண்றதுக்காக இவங்க வருஷ வருஷம் ஒரு ரீயூனியன் கண்டக்ட் பண்றாங்க. இந்த வருஷம் மதுரையில இதை கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஈவெண்ட்டுக்கு சீஃப் கெஸ்ட் ஆயிட்டு என்னைய, I am Colonel Lieutenant Colonel Annadurai retired, என் கூட இருக்கிற ஒரு லெப்டினன்ட் கர்னல் மணிவண்ணன் ரிட்டையர்ட், எங்களை சீஃப் கெஸ்டாக கூப்பிட்டுருக்காங்க. நாங்கள் வந்து இதை ஆனர் பண்ணுறோம். எங்களை கூப்பிட்டதுக்காக இந்த ட்ரூப்ஸ்க்கு நாங்கள் thank you சொல்ல விரும்புகிறோம். Thank you.